ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ நமக்கு இன்னத்த சமையலில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வெள்ளாட்டு கறி குழம்பு தான் செய்ய போகிறோம். ஏற்கனவே வந்து நான் வெள்ளாட்டு தலைக்கறி குழம்பு எப்படி செய்யறதுன்னு வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லை பார்க்கலன்னா மறுபடியும் போய் பார்த்து அதே போல் சமைச்சு பாருங்கள். அப்போ நமக்கு இன்னைக்கு அதே வெள்ளாட்டு கறி குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஓகே, இப்போ நமக்கு வெள்ளாட்டு கறி எல்லாம் வந்து மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் உப்பு மட்டும்தான் போட்டிருக்கேன். நல்லா வேக வச்சு அதில் இருக்கிற தண்ணி கொழுப்பெல்லாம் இறங்கியாச்சு. தண்ணி கம்மியாக வச்சுருந்தேன். ஆனால் இப்போ வந்து தண்ணியெல்லாம் நல்லா இறங்கியாச்சு, நல்லா வெந்துருச்சு. அப்போ நமக்கு இது குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி லைட்டாக மஞ்சத்தூள் போட்டு ஒரு 10 விசில் விட்டுருக்கேன். ஏன்னா வெள்ளாட்டு கறி வந்து வேகிறதுக்கு ரொம்ப கஷ்டம்தான். கொஞ்சம் வேகிறதுக்கு ஒரு சில குக்கர்களில் சீக்கிரமாக வெந்துடும். 2 விசில் 3 விசில் விட்டுட்டோன்னா வெந்துடும். ஆனால் நான் வந்து ஒரு 10 விசில் விட்டுருக்கேன். மறுபடியும் இந்த மாதிரி தான் வெந்திருக்காங்க. ஆனாலும் நல்லா வெந்திருக்கேன். அப்போ நமக்கு இது எப்படி கறி குழம்பு செய்யறதுன்னு பார்க்கலாம். இது வந்து நமக்கு மாற்றி வச்சிடலாம். இப்போ நமக்கு அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மஞ்சத்தூள், மசாலா பவுடர், மல்லித்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், நெக்ஸ்ட்டு வந்து பெப்பர் பவுடர், நெக்ஸ்ட்டு வந்து பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா ஒரு பெரிய அளவுன்னு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 கைப்பிடி அளவுன்னு சின்ன வெங்காயம் தட்டி வச்சுருக்கேன், சதைச்சி வச்சுருக்காங்க. ஒரு ஸ்பூன் அளவுன்னு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வச்சுருக்கேன். இனி அடுத்தது வந்து நமக்கு இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ நமக்கு இதே போல் ஒரு அகலமான ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இப்போ நமக்கு ஸ்டவ் பற்ற வைக்கலாம். சட்டி காஞ்சிருச்சு. நமக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். சன்ஃப்ளவர் ஆயில் தான் நான் எடுத்திருக்கேன். ஏன்னா கோகோனட் ஆயில் எடுக்க முடியாது. அதுவும் இல்லாமல் கறி குழம்புல வந்து அதிகமாக கொழுப்பு சத்து இருக்கும். அதனால ஆயில் வந்து கம்மியாக தான் போடணும். எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சாச்சு. நமக்கு ஃபஸ்ட்டு சின்ன வெங்காயம் தட்டி வச்சு சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பெரிய வெங்காயம் கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
இனி இது வந்து நல்லா ஒன்று வணங்கட்டும். இனி இது வந்து நல்லா ஒன்று கோல்டன் கலர்ல வணங்கும். ஒரு அகலமான இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரம் வச்சாதான் நமக்கு வந்து இறக்கிறதுக்கெல்லாம் கொஞ்சம் ஈஸியா இருக்கும். வெங்காயம் வந்து சீக்கிரமா வணங்கணும்னா கொஞ்சம் லைட்டா உப்பு போட்டுக்கலாம். இதை வந்து நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ நமக்கு வெங்காயம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் வணங்கியாச்சு. இனி நமக்கு இதுலேக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுன்னு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டாச்சு. இனி இது வந்து நல்லா ஸ்மெல் வர அளவுக்கு நல்லா வணங்கட்டும். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் வந்து சம அளவுன்னு இஞ்சியும் சம அளவுன்னு பூண்டும் எடுத்து நல்ல உப்பு போட்டு லைட்டாக உப்பு போட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி அரைச்சி வச்சுட்டோம்னா ஒரு மாதத்துக்கு வரைக்கும் நமக்கு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டா நல்லா இருக்கும். அந்த மாதிரி நான் ஸ்டோர் பண்ணி வைத்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் இது. ஏன்னா ரொம்ப அடிக்கடி அடிக்கடி செய்ய முடியாது இல்லையா, அதனால எப்போவுமே இടയ്க்கு கறி வாங்குவாங்க, அப்போ நமக்கு எப்போவுமே தேவைப்படும். அப்போ நம்ம என்ன பண்ணலான்னா ஒரு சம அளவுன்னு இஞ்சி பூண்டு எல்லாமே எடுத்து கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டு கொஞ்சம் நல்லெண்ணெயோ தேங்காய் ஆயிலோ ஊற்றி அரைச்சி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி நம்ம ஃப்ரிட்ஜில் கண்ணாடி பாத்திரத்தில் ஸ்டோர் பண்ணி வச்சிடணும். அதுக்கப்புறம் நமக்கு அப்பப்போ தேவைப்படும் போது எடுத்துடலாம். அப்போ இது வந்து நல்லா ஒன்று இதாக வணங்கியாச்சு. இனி நமக்கு இதுலேக்கு கட் பண்ணி வச்சிருக்கணும் தக்காளியை ஆட் பண்ணலாம். இது ஒன்று நல்லா வணங்கி குழையும். இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாம் வணங்கியாச்சு. இனி நமக்கு இதுலேக்கு இந்த மசாலா பவுடர் எல்லாமே போட்டுக்கலாம். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மசாலா, மல்லித்தூள் எல்லாமே இப்படி போட்டுக்கலாம். இந்த பெப்பர் பவுடரையும் போட்டுக்கலாம். இனி இதை வந்து ஒன்று நல்லா வணக்கி விட்டுடணும். இந்த மாதிரி நல்லா ஒன்று வணக்கி விட்டுடணும்.
இப்போ இதெல்லாம் நல்லா வந்து வணங்கியாச்சு. ஒரு வித்தியாசமான ஒரு ஸ்மெல் வர ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா வணங்கியாச்சு. இனி நமக்கு இதுக்கு வேக வச்சிருக்குன்னா வெள்ளாட்டு கறியை ஆட் பண்ணணும். இந்த மாதிரி இதுக்கு ஆட் பண்ணணும். இனி இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ இதில் வந்து தண்ணி எல்லாம் அவ்வளோ வைக்கல. ஆனால் இதில் இருக்கிற கறியில் இருக்கிற தண்ணி இறங்கியாச்சு. லைட்டாக தண்ணி தான் போட்டினேன். இனி இந்த தண்ணி எல்லாம் வந்து நல்லா வந்து குறுகி வரணும் அளவுக்கு நமக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வேக வச்சு எடுத்துடலாம். கறி எல்லாம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நமக்கு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிடலாம். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கு. எதுக்கு இவ்வளோ வெங்காயம் எல்லாம் பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் எல்லாம் போடுறீங்க? ஒரு சிலர் அந்த மாதிரி எல்லாம் போட மாட்டாங்க. ஒரு பெரிய வெங்காயம், ஒரு 2-3 சின்ன வெங்காயம் இந்த மாதிரி தான் போடுவாங்க. நமக்கு இந்த வெள்ளாட்டு கறிக்கு வந்து எப்பவுமே ஒரு பால் மணம் இருக்கும். அந்த பால் மணம் ஒரு சிலருக்கு பிடிக்கும், ஒரு சிலருக்கு பிடிக்காது. அதனால நமக்கு இந்த சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எல்லாம் ஓரளவுக்கு கொஞ்சம் அதிகமாக போட்டு மசாலையை அது போல் തന്നെ மல்லித்தூள் எல்லாம் கொஞ்சம் அதிகமாக போட்டுட்டேன்னா இதோட ஸ்மெல் எல்லாம் வந்து கம்மியாயிடும், சூப்பராக இருக்கும். இனி இது வந்து நமக்கு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கு. கொஞ்சம் லைட்டாக வந்து குறுகட்டும். இப்போ நம்மட வெள்ளாட்டு கறி குழம்பெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இனி நமக்கு இதுலேக்கு லாஸ்ட் இன்க்ரீடியன்ஸாக ஒரு பிடி அளவிന് கொத்தமல்லி தழை அப்படியே தூவிக்கலாம். அப்போ எல்லா டிஷ்ஷுக்கும் சரியான காம்பினேஷன் தான் இந்த வெள்ளாட்டு கறி குழம்பு. எல்லா டிஷ்ஷுக்கும்னா என்ன டிஷ்ஷாக இருந்தாலும், சாப்பாடாக இருந்தாலும் சரி, இல்லை டிஃபன் ஐட்டமாக இருந்தாலும் சரி, என்னவாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே ஒரு சரியான காம்பினேஷன் தான் இந்த வெள்ளாட்டு கறி குழம்பு. இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் சமைச்சு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்பட்டு கறி வந்து ரொம்ப விலை அதிகம்தான். இதிலும் வெள்ளாட்டு கறி அப்படின்னு சொன்னால் அதை விட அதிகமான விலை தான். அப்போ ஒரு நாள் இதே போல் எடுத்து இதே போல் சமைச்சு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Okay friends, okay bye. Next வீடியோவில் பார்க்கலாம். ஓகே.